வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், Radian IAS Academy. So Radian IAS Academy இருக்கிற பிளேசஸ் வந்து சென்னை, மதுரை அண்ட் சேலம். நேரடி வகுப்புகள், ONLINE வகுப்புகள், டெஸ்ட் பேட்சஸ். ஸோ அந்த புது பேட்சஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ உங்களுக்கு அதை பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு சிலபஸ், டெஸ்ட் ஷெடியூல் எல்லாமே அனுப்பப்படும். ONLINE கிளாஸோட சில ஃப்ரீ கிளாஸ் லிங்க்ஸும் உங்களுக்கு அனுப்பப்படும். அதுக்கப்புறம் டிஸ்கவுண்ட் டெஸ்ட்டும் இருக்கும். அதை எழுதிட்டு உங்களுக்கு நீங்கள் டிஸ்கவுண்ட்டும் வாங்கிக்கலாம். ஒரு வழியாக TNPSC annual planner 2024 release பண்ணியிருக்கிறாங்க. இது எப்படிப்பட்ட ஆனுவல் பிளானர் அப்படின்னா வெறும் கண் துடைப்பு. எனக்கு இது பார்த்தோன்னு ஒரு சம்பவம் தான் ஞாபகம் வந்தது. நடிகவேல் எம்ஆர் ராதா நாடகத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த நாடகம் 6 மணிக்கு 5:30க்கு எல்லாருமே வந்து சேர்ந்துட்டாங்க. உடனே எம்ஆர் ராதா நாடகம் போடு நாடகம் போடு அப்படின்னு எல்லாம் கத்துறாங்க. ஸோ இந்த மேனேஜர் உதவியாளர்லாம் வந்து இவர்கிட்ட சொல்றாங்க. உடனே ஒரு ஸ்டேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் எப்பவுமே ஒரு நாயோட வருவார். அந்த நாயை அப்படியே கூப்பிட்டு வந்து அந்த ஸ்டேஜை ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. அந்த ஸ்டேஜ் ஸ்க்ரீன் திறந்த உடனே இவர் கையில வந்து ஒரு பிஸ்கட் பேக்கெட் வச்சிருக்காரு. அந்த நாய் வந்து கத்திக்கிட்டே இருக்கு. கத்திக்கிட்டே இருந்தோன்னே அவர் சொல்றாரு, உனக்கு 6 மணிக்கு தானே பிஸ்கட் போடுவேன், இப்போ இருந்து ஏன் கத்திக்கிட்டே இருக்க? இங்கே 15ஆம் தேதி நடந்த பின்னாடியும் இந்த மாதிரி ஆனுவல் பிளானர் போடுங்க போடுங்கன்னு எல்லாரும் சொன்னதுனால எலும்பு துண்டை போட்டிருக்காங்க. ஸோ அந்த எலும்பு துண்டை இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்கும். உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிரவும். போன தடவையும் போன வருஷமும் இதே மாதிரி தான் ஒரு ஆனுவல் பிளானர் போட்டு அதுக்கப்புறம் சில போஸ்ட் எல்லாமே இடையில வந்து அதுக்கப்புறம் பின்னாடி சேர்த்தாங்க. இப்போ இதுலேயும் நிறைய தேர்வுகள் கேட்கறது என்ன அப்படின்னா, EO Hindu அறநிலையத்துறை இல்லை, அசிஸ்டன்ட் கமிஷன் ஆஃப் லேபர் இல்லை, DEO இல்லை, BEO இல்லை அப்படின்னா இது எல்லாமே நிறைய காரணங்களால கண்டிப்பாக அந்த எக்ஸாமினேஷன்ஸ் எல்லாமே நடக்கும். சில காரணங்களால் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேக்கன்சி எஸ்டிமேஷன்ஸ் இன்னும் கொஞ்சம் இங்கே பாருங்க, இந்த 8னா கம்பைன்டு அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுல தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேக்கன்சி எல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. மற்றதெல்லாம் இப்போ குரூப்-4 கூட போடலை. ஸோ மற்ற சின்ன ஒரே ஒரு போஸ்ட் உள்ளதுக்கெல்லாம் வேக்கன்சி கரெக்டாக தெரிஞ்சிருக்கணும், அது இன்னும் வராமல் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஏசிஎல் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அது கொஞ்சம் கோர்ட்டில் கேசஸ் இருக்குது. அந்த கேஸ் வந்து முடியும் தருவாயில் உள்ளது. என்னோட நண்பர்கள் அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே இருக்கிறவங்க டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களை கேட்டேன். அந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு 2 மந்த்ஸில் வந்துடும். வந்ததுன்னா வேக்கன்சி கொஞ்சம் கூடவே வரும். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா 4 போட்டிருந்தாங்க, அதுக்கப்புறம் 6 ஆச்சுன்னாங்க. அது கொஞ்சம் கூடவே வேக்கன்சி வரலாம். EO vacancy அதே மாதிரி தான், எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்ஸும் வரும் அடுத்ததுல அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. நமக்கு இப்போ போட்டிருக்கிறதுலே பிரச்சனை பார்த்தீங்கன்னா குரூப்-4 எக்ஸாமினேஷன் வேக்கன்சி வந்து ரொம்ப கம்மியாக பண்ணியிருக்கிறாங்க at the time of notifications அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எப்போ நோட்டிஃபிகேஷன் அப்படின்னா ஜான்வரி அப்படின்றாங்க. பட் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அது டென்டேட்டிவாக சொல்லியிருக்காங்க, ஜூன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, எலெக்ஷனுக்கு அப்புறம். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம் கேப்பும் இவ்வளோ இருக்குது. ஸோ ஜான்வரியில் வருமா அப்படின்னு தெரியல, மேபி ஃபெப்ரவரி அந்த மாதிரி வரும். ஸோ எலெக்ஷனுக்குள்ள கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன், அந்த கோட் ஆஃப் கான்டாக்ட் வர்றதுக்குள்ள நோட்டிஃபிகேஷன் சொல்றோம். அடுத்து முக்கியமானது பார்த்தீங்கன்னா forest guard and forest watcher in forest department. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து TNPSC conduct பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 1264 வேகன்சி இருக்குது. நோட்டிஃபிகேஷன் மார்ச், இது வந்து ஜூன் 2024 வந்து வந்துடும்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து வந்து group 1 services. Group 1 services போன இந்த வருஷமே 2023லேயே வந்திருக்கணும். அப்போ தான் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஏஜ் லிமிட் பிரச்சனை இருக்கும். இப்போ ஏஜ் லிமிட் எவ்வளோன்னு கேட்பாங்க. ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 இயர்ஸ் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்கனால இப்போ பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி எல்லாத்துக்கும் 39 வருடங்கள். 39 வருடங்கள் அப்படிங்கிற போது வந்து பார்த்தீங்கன்னா இது அடுத்த வருஷம் வருது. அடுத்த வருஷம் 65 வேக்கன்சியோட வருது. ஸோ 65 வேக்கன்சியோட GROUP-1 வரும்போது உங்களுக்கு கட் ஆஃப் டேட் எப்போ வைப்பாங்க அப்படின்னா 1/7/2024. அந்த 1/7/2024 அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 39 வயசு முடிஞ்சிருக்க கூடாது. ஸோ இதுக்காக ஏஜ் ரிலாக்ஸேஷனுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட எல்லாரையும் பார்த்தாச்சு. சிஎம் நாலேஜுக்கும் போயிடுச்சு. நோட்டிஃபிகேஷன் வரும்போது தான் இதை பற்றி தெரியும். பட் இருந்தாலும் இன்னமும் இதை வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். திரும்பவும் போய் இதை ஒரு ஒரு டீம் வந்து மீட் பண்ணுறதாகவும் இருக்கிறாங்க. திரும்பவும் வந்து மினிஸ்டர்ஸ், அதுக்கப்புறம் செக்ரட்டரி லெவல் எல்லாரையும் திரும்பவும் ஏற்கனவே எல்லாமே பார்த்தாச்சு. சிஎம் லெவலில் இந்த ஃப்ளட் இதெல்லாம் முடிஞ்ச பின்னாடி மீட் பண்ணுறதா இருக்காங்க. அடுத்து கம்பைன்டு இன்ஜினியரிங் சர்வீசஸ், அது வந்து 467 வேக்கன்சி, அதுவும் ஜூலையில் எக்ஸாமினேஷன் நடத்ததா இருக்கிறாங்க. அடுத்து கம்பைன்ட் லீகல் சர்வீசஸ், அதுக்கப்புறம் ஃபாரஸ்டர் இன் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், அது ஒரு 118 வேக்கன்சி வருது, அது ஆகஸ்ட்ல நடத்ததா இருக்கிறாங்க. அடுத்து ஒரு 3-4 வருஷமா நடந்துகிட்டு இருக்கல, இழுத்துக்கிட்டு இருக்காங்களே இந்த குரூப் 2 சர்வீசஸ். இந்த குரூப் 2 சர்வீசஸோட 1294 வேக்கன்சி தான். போன தடவைலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6000 வேக்கன்சி, இப்போ 1294 வேக்கன்சி தான். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா மேல நோட்டிஃபிகேஷன், ஆகஸ்ட்ல ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன்ஸ் நடக்கிறதா உள்ளது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பைன்டு சயின்ஸ் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன்ஸ் அப்படின்னு வந்திருக்கு. இது புதுசாக combined science services. So science படித்தவங்க அந்த உள்ளவங்களுக்காக எக்ஸாமினேஷன்ஸாக இருக்கும். ஸோ இது எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அதை பார்த்தா தான் தெரியும். அதில் நிறைய வெரைட்டி ஆஃப் போஸ்ட்ஸ் இருக்கும். அடுத்து கம்பைன்டு ஸ்டாட்டிஸ்டிக்கல் சப்பார்டினேட் சர்வீசஸ். இப்போ ஒரு ஏஎஸ்ஐ வந்திருக்குல்ல, ஏஎஸ்ஐயோட சிவி மட்டும் நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த சிவியோட போஸ்ட் வந்து அடுத்து ஒரு 23 போஸ்ட் வரதா இருக்குது. அது செப்டம்பர் 2024 நடக்க உள்ளது. அடுத்து ஃபிசிக்கல் எஜுகேஷன் சர்வீசஸ், அடுத்து civil judge in Tamil Nadu state judicial service, combined account service examination, combined library services examination, combined engineering service examinations. இதுக்கு எல்லாமே இன்னும் வேக்கன்சி வந்து மற்ற மூணுக்கு இல்லை. இந்த combined engineering service examination 47 vacancy. இது ஜனவரி 2025 நடக்கிறதா இருக்குது. இது செப்டம்பரில் தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் அலோவ் பண்ணுறாங்க. இங்கே கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னாலும் எலெக்ஷனுக்கு பின்னாடியே கொடுக்கும்போதுமே நல்ல கேப் தர்றாங்க இப்போ எல்லாமே. ஸோ அந்த கேப் வந்து கொஞ்சம் அதிகமாகவே வருது பாருங்க. செப்டம்பர்லேருந்து ஜான்வரி, செப்டம்பர் எப்போ பண்ணுறாங்கன்னு தெரியல, பட் செப்டம்பரை சேர்த்திங்கன்னா September, October, November, December, so 4 மாதம் இடையில இருக்குது, 4 ப்ளஸ் இருக்கும். ரெண்டை பாருங்க, there may be addition or deletion to examinations mentioned in the planner. So addition இருக்கலாம், இருக்கிறதுல ஏதாவது நாங்கள் டெலீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாப்புலர் எக்ஸாமினேஷன் அப்படின்னா நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது மிஸ் பண்ணது வந்து combined civil service examination 4. So அதனால் அதுக்கு வந்து மற்ற வாரியங்களோட இதெல்லாம் அதில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் வாரியங்கள் இதெல்லாம் வந்து குரூப் 2லையும் சேர்க்கிறதா இருந்தது. ஏன் குரூப் 2 வந்து ரொம்ப வேக்கன்சி கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது தெரியலை. அதுக்கப்புறம் அந்த பேக்லாக் வேக்கன்சிஸ் அது எல்லாமே அந்த வேக்கன்சிலேயே ஒவ்வொரு ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும்போதே ஆட் ஆகும். பேக்லாக் வேக்கன்சி ஃபார் மாற்றுத்திறனாளிகளுக்காகவும் எஸ்சி எஸ்டிக்காகவும் அது வந்ததுன்னா அதில் ஆட் பண்ணணும். பட் இந்த குரூப் 2லலாம் ஆட் பண்ண மாதிரி தெரியல. அப்படி இருந்ததுன்னா இன்னும் நிறைய வேக்கன்சி வரும். பட் பேக்லாக் வேக்கன்சி எல்லாம் ஆட் பண்ணணும், அது கொஞ்சம் அழுத்தம் கொடுக்கணும். ஸோ குரூப்-4 எக்ஸாமினேஷன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நிறைய டைம் இருக்குது. ஜூன் 2024 அதுக்கு முன்னாடி குரூப்-4 எக்ஸாமினேஷன் கிடையாது. ஸோ அதனால் ஒரு 6 மாதம் இருக்குது. ஸோ இந்த 6 மாதங்கிறது போதும். ஈவன் புதுசாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் கூட, சரிங்களா, இப்போ தான் புதுசாக வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன் கூட, கன்சிஸ்டண்ட்டாக சிஸ்டமேட்டிக்காக டெய்லி 10 hours ஒரு 6 to 10 hours கன்சிஸ்டண்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா 2 digit rank, single digit rank Tamil Nadu லெவலில் நீங்கள் எடுக்கலாம். முதல் நாள் கவுன்சிலிங் நீங்கள் போகலாம். ஆனால் நீங்கள் வந்து ஃபோக்கஸ்டாக கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய காமெண்ட்ஸ்க்கெல்லாம் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு ரிப்ளை பண்ணுவோம். ஸோ அதனால் இந்த யூடியூப்பில் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் எது இருந்தாலும் நீங்கள் அதில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நாளைக்கு அதை வாட்ச் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவாக வரும். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிரவும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது பாருங்கள். So Radian IAS Academy Chennai, Madurai, Salem இங்கே தான் இருக்குது. ஸோ இந்த கோர்ஸ் சம்மந்தப்பட்டது ஏதாவது எந்த கோர்ஸ் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் சரி, தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம், நேரடி வகுப்புகள், ONLINE வகுப்புகள் எல்லாமே இருக்குது. டிஸ்கவுண்ட் உண்டு. ஸோ 9840398093 அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நன்றி.